அதை விட பால் திறன் வந்து நம்ம கேட்டோம்.
சரிங்க.
அந்த கேட்டதுக்கு தகுந்தபடி உள்ள பட்ஜெட்டை வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கட்டுமான அளவுக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ஓ, எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்குள்ளேயே வாங்கி கொடுத்துருக்காரு.
போதுமான அளவுக்கு வாங்கி வாங்கிட்டாங்க. அது இது பால் அளவு நேரத்துக்கு பத்து மத்து இருபது கறக்கணும்னு இருக்காங்க.
ஆ, இது பால் அளவு எத்தனை கொடுக்குங்க? இருபது கறக்கும். சரி சரி.
கூட வந்தால் சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
நம்மளுக்கு ஒரு பதினெட்டு கடத்து ப சரின்னு இருக்கிறோம். அது இது கண்ணு மாடு, இது காலங்கண்டு.
ஆ, இது கண்ணு மாடுங்களா? காலக்கண்டோடு இருக்கு.
இது காலக்கண்டு போட்டிருக்கு.
ஆ
இது இதோட தாய்.
சரிங்க.
அதன் பிறகு அது ஒன்று வாங்கினோம்.
அது என்ன ரகத்தில் சேருங்க?
அதுக்கு இது சாயிர்வால்.
கிரு சாகிவால் கிராஸுங்களா?
ஆமாம், இது வந்து சாயிர்வால் கிராஸு.
ஆ
அந்த ரகத்தில் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் விருப்பம், இந்த மாடை பார்த்து கொஞ்சம் விருப்பமாக இருந்துச்சு. பால் எப்படிங்கிறத நான் யோசிக்கல, மாடு எனக்கு பிடிச்சிருந்ததுனால சரி கேட்டு ஒரு பட்ஜெட்டுக்கு தகுந்தபடியான ரேட்டு போட்டு.
பிடிச்சிருச்சு. சரி சரிங்க. ஆ கொஞ்சம் அந்த சென மாடு,
ஆ இது சென மாடு. இன்னும் ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாளைக்கெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டுருந்தோம். இது வாங்கினா.
Jersey cross.
ஆமாம், ஜெர்சி கிராஸு.
ஆ
கடைசியாக இந்த மாடு வாங்குறப்ப வந்து கொஞ்சம் போட்டி ஆகி போச்சு.
ஓ
ஆமாம், கடைசியாக வந்து மாட்டுக்கு டிமாண்டுங்கிற மாதிரி கடைசி மாடு பிடிக்கிறப்ப ரெண்டு பேர் போட்டி ஆகி போச்சு ஒரே ரேட்டுக்கு.
ஆ ஆ மாடுக்கு மடிக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
சம்மந்தம் இல்லாமல் இருக்குது.
மாடு பார்த்தா கண்ணுக்குட்டி மூஞ்சியோட அழகா இருக்கு.
ஆமாம், கடைசி நேரத்தில் வந்து இந்த மாட்டை வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து ரெண்டு பேர் போட்டி போட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ
எங்களுக்கு கொடுங்க உங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
சரிங்க
அப்புறம் மணிகண்டன் சார் தான் கொஞ்சம் காம்பரேஷன் பண்ணி சரி அவங்க வெளியில இருந்து ரொம்ப தூரத்தில் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
சரி. ம் பேசி முடிச்சு கொடுத்துருக்காரு.
இந்த மாடு பேசி முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாடு
ஆ, இது வந்து பால் கறவை திறன் எத்தனை கொடுக்குங்க? சென மாடு
கறவைத்திறன் வந்து நம்மளுக்கிட்ட இப்போ வந்து பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு டு பதினெட்டு பதினஞ்சு டு பதினெட்டு சொல்லியிருக்கிறாங்க.
பதினஞ்சு. சரி சரிங்க.
அது பார்த்தா எப்படிங்கிறது அதுக்குள்ள பட்ஜெட் என்னவோ அதை போட்டு கொடுத்துருக்குறாங்க.
அதுக்குள்ள பட்ஜெட்டுக்கு முடிச்சுக்கிறாரு. அடுத்த மாடுனா அங்க இருக்கிறது அது ஜெர்சி தாங்க.
முடிச்சு கொடுத்து அடுத்த மாடு அந்த அங்கே ஒன்று, அதுவும் ஜெர்சி தான்.
நல்ல கொம்போடு இருக்குது மாடு, கொஞ்சம் ஃபோர்ஸான மாடு தான்.
ஆ ஆமாம், அடுத்து இந்த மாடு.
பக்கத்துல யாருமே நெருங்குற கூட அப்பளையா இருந்து.
ஆ ஆமாம், குத்துதா?
நல்ல நெட்டு நீளமான மாடு. இல்லை இல்லைங்க, குத்தவே இல்லை இல்லை.
ஆ இதுவும் அது மாதிரி சினையாக இருக்குது. இது இன்னும் கன்று போடலை.
சரி சரி.
இது ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் சொல்லியிருக்கிறாங்க.
ம் சரிங்க.
ஸோ அது அந்த நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்தபடியாக நம்ம மண்ணுக்கு நம்மளுடைய ஏரியாவுக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு என்ன அடாப்டரோ அதுக்கு தகுந்தபடி அவங்க.
ஆ.